Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, எல்லோருடைய வீட்லையும் பண்ணக்கூடிய விஷயம், ஆனால் எதற்காக பண்ணுறோம், எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காம நிறையா பேர் பண்ணுறாங்க. எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய தினசரி வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா விளக்கு ஏத்துறது. இந்த விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், எப்படியெல்லாம் எந்த திசையிலெல்லாம் ஏற்ற வேண்டும், எந்த திரியால் ஏற்ற வேண்டும், இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு திசையில ஏத்தினோம்னா அதுக்கு ஒவ்வொரு பலன் இருக்கு. சில இடத்துல அது தெரியாம ஏதாவது ஒரு திசையில ஏத்தணும் அப்படின்னு ஏத்துறாங்க. அதனால இந்த விளக்கை எப்போ ஏற்ற வேண்டும், எப்படியெல்லாம் ஏற்ற வேண்டும் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாக விளக்கேத்துறது அப்படின்னா எல்லாருடைய வீட்லையும் காலையிலையும் சாயங்காலமும் நம்ம தவறாம விளக்கேத்துறோம். சில பேரு, இது நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், என்கிட்டயே ஒரு அம்மையார் கேட்டிருக்காங்க, என்னமோ தெரியலங்க என்னால விளக்கே ஏத்த முடியல என்னோட வீட்டுல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருந்தா தயவு செஞ்சு உங்க வீட்டுல முதல்ல ஒரு ஹோமம் பண்ணி உங்க வீட்டு ஜன்னல் எல்லாம் திறந்து வைங்க. கெட்ட சக்தி வீட்டுக்குள்ள இருந்தா மட்டுமே நம்மளால விளக்கே ஏத்த முடியாது. இது முதல் விஷயம். இல்லைங்க நாங்க தினம் விளக்கேத்துறோம் அப்படின்னா காலையில நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள விளக்கேத்தினா அவ்வளவு விசேஷம். சில பேருக்கு இந்த காலத்துல அவ்வளவு சீக்கிரம்லாம் எங்களால எழுந்துக்க முடியல அப்படின்னா நீங்க எப்ப எழுந்துக்கிறீங்களோ பல் தேய்ச்சிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு கையோட விளக்கேத்துங்க. அதே மாதிரி சாயங்காலம் கண்டிப்பா ஆறு மணி அப்படின்னா விளக்கேத்தினதுக்கு அப்புறம்தான் நம்ம அடுத்த வேலை பண்ணணும். சாயங்காலம் தான் ஏத்தணும், எட்டு மணிக்கு ஏத்திக்கலாம், ஏழரை மணிக்கு ஏத்திக்கலாம், அந்த மாதிரி விடாம கண்டிப்பா இந்த சூரியன் அஸ்தமனம் ஆகும் பொழுது அந்த ஆறு மணி கரெக்டா நீங்க விளக்கேத்தினா அவ்வளவு விசேஷம். முதல்ல இந்த விளக்கேத்துற நேரம் நம்ம பார்த்தாச்சு. முதல்ல டவுட்டிங் எங்க வரும் பெண்மணிகளுக்கு அப்படின்னா, பெண்மணிகள் மாதவிடாய் காலத்தில் விளக்கேத்தலாமா அப்படின்னா ஏத்தாதீங்க, அது மகா பாவம், விளக்கேத்த வேண்டாம். நீங்க கடவுள் நாமா சொல்றதுக்கு இடம் பொருள் ஏவல் எதுவுமே கிடையாது. கடவுளோட நாமத்தை எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம். ஆனா போய் விளக்கு ஏத்தலாமா அப்படின்னா ஏத்த வேண்டாம். ஆனா மாதவிடாய் காலத்தில் வீட்டுல வேற யாராவது விளக்கேத்தலாமான்னா தாராளமா விளக்கேத்தலாம். உங்களுடைய கணவன்மார்களோ உங்களுடைய குழந்தைகளோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்க விளக்கேத்த சொல்லுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எதற்காக முதல்ல விளக்கேத்தணும் அப்படின்னா, ஒரு சில விஷயத்த நம்ம இந்த புராணங்கள்ல இருந்து பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் சிவபெருமான். சிவபெருமான் என்ன பண்றார், அந்த இடத்துல விளக்கு நெய் விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கு. அந்த திரி அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா அப்படியே கீழே போயிட்டே இருக்கு. விளக்கு அணைய போற அந்த நேரத்தில் அந் அந்த அங்கேருந்து ஒரு எலி என்ன பண்ணித்தான் குடு குடு குடுன்னு ஓடி வந்து அந்த திரி இருக்கு பாருங்களேன், அணைய போற அந்த திரியில அந்த திரி கீழே வந்துட்டே இருக்கு. எலி ஓடுற அந்த வேகத்துல டபால அந்த திரி அப்படி நிமிட்டி விட்டுட்டு அப்படியே குடுகுடுன்னு மறுபடியும் அந்த திரி அந்த எலி ஓடி போயிடுதான். அப்போ அந்த இடத்துல என்னாச்சு, அணைய போற விளக்கு மறுபடியும் பிரகாசமாக எரிஞ்சது. அதற்காக சிவபெருமான் என்ன பண்றார், அந்த எலிக்கு எந்த எலியினால் மறுபடி அந்த தீபம் வந்ததோ அந்த ஜோதி வந்ததோ அந்த எலிக்கு அடுத்த ஜென்மத்துல பெரிய ஒரு பாக்கியம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்க வேண்டும் அப்படின்ற வரத்தை கொடுக்கிறார். தெரியாம நிமிட்டி விட்டதுக்காக மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது அந்த எலி. அப்பனா பாருங்க, ஒண்ணுமே இல்லாம சும்மா தெரியாம அந்த நிமிட்டி விட்ட திரிக்கு அவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னா நம்ம எல்லாரும் தினம் தினம் விளக்கேத்தினம் அப்படின்னா அவ்வளவு விசேஷம். ஏன் விஸ்வாமித்திரர் எடுத்துக்கோங்க, காயத்ரி மந்திரத்தை கொடுத்தவர். அவர் என்ன பண்றார், தன்னுடைய காயத்தால் திரியை ஏத்தி அந்த அந்த திரி ஏத்தினதுனால பெரிய புண்ணியம் கிடைச்சு நம்மளுக்கு அந்த காயத்ரி மந்திரம் கொடுத்திருக்கார். அந்த மாதிரி இந்த விளக்கேத்துறது அப்படின்றது அவ்வளவு பெரிய பாக்கியம். தினம் மறக்காம உங்க வீட்டுல காலையிலயும் சாயங்காலமும் கண்டிப்பாக விளக்கை ஏற்ற வேண்டும். இதுல நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்கு அப்படின்னா, வீட்டுல ஃபேஷனுக்காக விளக்கு வைப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டு ஹால்ல சென்டரா ஒரு பெரிய விளக்கு வைப்போம். ஒரு நாலஞ்சு ஸ்டெப் இருக்கிற மாதிரி நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இந்த மாதிரி விளக்கு வைப்போம். இல்ல சிலவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ள வந்த உடனே அந்த விளக்கை பார்த்தா மங்களகரமாக இருக்கும் அப்படின்றதுக்காக வீட்டோட என்ட்ரன்ஸ்ல வைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பூஜை ரூம் வெளியில ஒரு பெரிய விளக்கு மாதிரி வைப்பாங்க. இந்த மாதிரி விளக்கு வைக்கலாமா அப்படின்னா, ஏத்தாம ஒரு விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னாலும் தப்பு கிடையாது. ஆனா அது ஒரு ஷோ பீஸா பெரிய விளக்கு வைக்கிறீங்கன்னா அது சரி. இந்த நிறை விளக்கு அப்படிம்பாங்க.
அந்த மாதிரி பெரிய விளக்கு, பிரம்மாண்டமான விளக்கு வைக்கிறீங்க, ஒரு ஷோக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் மங்களகரமாக இருக்கும். வீட்டுக்குள்ள வரவங்க சொல்லுவாங்க, எவ்வளவு மங்களகரமா இருக்கும் உங்களுடைய வீடு. அந்த விளக்கை பார்த்த உடனே அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தை வரும். அந்த மாதிரி விளக்கு வைக்கலாமா அப்படின்னா தாராளமா வைக்கலாம். ஆனா ஏத்துறோம் பாருங்களேன் விளக்கு, அது வந்து நிறைய பேருக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, எந்த மாதிரி விளக்கை ஏற்ற வேண்டும், அது உங்களுடைய சௌரியம். மண்ணுல விளக்கு ஏத்தலாமா? அந்த மண் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பாக்குறோம் பாருங்க ஸ்கிரீன்ல அகல். இந்த மாதிரி அகல் விளக்கு தாராளமா ஏத்தலாம். இல்ல எங்க கிட்ட வெள்ளி விளக்கு இருக்குங்க, நாங்க இந்த வெள்ளி விளக்குல ஏத்தலாமா அப்படின்னா சந்தோஷமா ஏத்துங்க. இப்போ நிறைய பேருக்கு வீட்டுல பொதுவாக ஏத்துறது என்னன்னா, நம்ம ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி இந்த காமாட்சி விளக்கு. இந்த காமாட்சி விளக்கு ரெண்டு சைடு இந்த யானையோட காமாட்சியோட நம்ம விளக்கு ஏத்தலாமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம், ஏத்தலாம். இப்ப நிறைய பேரு நிறைய கடவுள் வச்சு வாங்கியிருக்காங்க. பாபா வச்சு விளக்கு இருக்கு, மகாபெரிவா வச்சு விளக்கு இருக்கு, வாராகி அம்மன் வச்சு விளக்கு இருக்கு. இந்த மாதிரி விளக்குகள் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமா ஏற்றலாம், தப்பே கிடையாது. சில பேர் அது தவறு அப்படின்னு சொல்றதுனால இது நான் உங்களுக்கு ரொம்ப கிளியரா இந்த எபிசோட்ல சொல்றேன். அந்த மாதிரி விளக்க தாராளமா நீங்க ஏத்தலாம். இப்போ சில பேர் இந்த கஜலட்சுமி விளக்கு அப்படின்னு சொல்றாங்க, குபேர விளக்கு, இந்த மாதிரியும் விளக்குகள் ஏற்றலாம். இப்ப எந்த மாதிரி விளக்கு ஏற்றலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்தது இந்த விளக்கு எந்த திசையில ஏற்றணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. வருது பாருங்க இந்த ஜோதி, அந்த ஜோதிக்கு திசை இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன். இப்ப இந்த விளக்குல எப்படி இருக்கு ஜோதி வந்து இப்படி திரி வந்து நீங்க மேல் நோக்கி போடுறீங்க. அப்ப ஜோதி வந்து எந்த டிரெக்ஷன்ல எந்த திசை நோக்கி இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? இல்ல. சாதாரணமா இப்ப குமாச்சியா இருக்கிற அந்த திரியில நீங்க மேல இப்படி வந்து விளக்கேத்துறீங்க. அப்போ அந்த ஜோதி எல்லா திசையும் நோக்கி தானே இருக்கு, காமனா சென்டர்ல இருக்கு. அதனால நீங்க சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும், அந்த வர அந்த ஜோதிக்கு அதுக்கு திசைன்னு ஒண்ணு கிடையாது. நம்ம ஏத்துற அந்த வைக்கிறோம் பாருங்களேன் விளக்கு, அதற்கு தான் நீங்க திசை பார்க்க வேண்டும். அப்போ அது எந்த திசையை நோக்கி இருக்கணும் அப்படின்னா முதல்ல ரெண்டு திசை எடுப்போம், தெற்கு வடக்கு. தெற்க நோக்கி தயவு செஞ்சு விளக்கேத்த வேண்டாம். நீங்க கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்றேன். இப்போ பேசிக்கா நாங்க இப்பதாங்க புதுசா கல்யாணமாய் வந்திருக்கோம், எங்களுக்கு சின்ன வயசு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். தெற்க நோக்கி விளக்கேத்த வேண்டாம், மகா பாவம், அது பண்ணக்கூடாத ஒரு செயல். அடுத்தது வடக்கு. வடக்க நோக்கி எதற்காக விளக்கேத்தணும் அப்படின்னா, திருமண தடை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய பொண்ணுக்கோ உங்களுடைய பையனுக்கோ வரன் பார்த்துட்டே இருக்கீங்க, ஆனா செட்டே ஆகலைங்க, ஏதோ ஒரு தடை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா அந்த வடக்கு திசை நோக்கி விளக்கேத்தி வைத்தால் கண்டிப்பாக திருமணம் தடை நீங்கும். இதை தொடர்ந்து பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு அப்புறம் அதோட மகத்துவம் புரியும். இப்போ இந்த ரெண்டு திசை பார்த்தாச்சு. அடுத்தது கிழக்கு மேற்கு. கிழக்கு நோக்கி ஏத்தி வச்சால் என்ன பலன்னா, குடும்பத்துல நிறைய பேருக்கு நிம்மதியே இருக்காது. ஏதோ ஒரு காரணத்தை குடும்பத்துக்குள்ள சண்டை, அம்மா பொண்ணுக்கோ அம்மா பையனுக்கோ கணவன் மனைவிக்கோ அப்பா பையனுக்கோ, எந்த உறவை நீங்க எடுத்துக்கோங்களேன், குடும்பத்துல ஆக்கூடி நிம்மதி இல்லை. சண்டை வரலனாலும் பரவாயில்ல, பணம்னால நிம்மதி இருக்காது. அந்த கணவர் வந்து இங்க பணத்தை விட்டுடுறார், மனைவி இங்க பணத்தை விட்டுடுறாங்க, குழந்தைகள் இப்படி பணம் செலவு பண்றாங்க, எதுனாலயோ குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லை அப்படின்னா கிழக்கு நோக்கி விளக்கேத்தி வச்சா விசேஷம். அடுத்தது மேற்கு. கடன் தொல்லை. வீட்டுல கடன் பிரச்சனை நிறைய இருக்குங்க, தீர்க்க முடியாத அளவுக்கு கடன் இருக்கு அப்படின்னா அந்த திசையில மேற்கு திசையா நோக்கி நீங்க அந்த விளக்கேத்தி வைத்தால் இதற்கு என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ உங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், திருமண தடையும் இருக்கு, நம்ம குடும்பத்துக்குள்ளேயும் நிம்மதி இல்லை அப்படின்னா கிழக்கு திசையிலையும் ஒரு விளக்கு வைக்கலாம், அதே மாதிரி வடக்கு திசையிலையும் ஒரு விளக்கு வைக்கலாம். அப்போ ரெண்டு திசை நோக்கி ரெண்டு விளக்கா வைக்கலாமா? நான் தாராளமா வைக்கலாம். ரெண்டு அகல் வைக்கிறீங்களா, ஒரு ஒரு திசை நோக்கி வைக்கலாம், தவறே கிடையாது. ஒரு விளக்கு ஒரு சுவாமி கிட்ட வச்சீங்கன்னா இன்னொரு விளக்கு இன்னொரு சுவாமி கிட்ட நீங்க வைக்கலாம். ஆக்குடி நீங்க பூஜை ரூம்ல வைக்கணும், அதுதான் முறை. இப்போ எந்த திசை நோக்கி வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? நிறைய பேருக்கு எந்த எண்ணெயால விளக்கேத்தணும் அப்படின்னா நெய் தீபம், நெய்யால் விளக்கை ஏற்றினால் விசேஷம். எங்கனால நெய் தினம் ஏத்த முடியாதுங்க அப்படின்னா சாதாரண விளக்கு எண்ணெய் இருக்கும்ல, அந்த எண்ணெய் நீங்க விடலாம். நல்லெண்ணெய் இருக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கா வர ஆலிவ் ஆயில், ஆல்மண்ட் ஆயில் இதிலெல்லாம் தயவு செஞ்சு விளக்கு ஏத்த வேண்டாம். நல்லெண்ணெயில ஏத்தலாம். விளக்குக்கு எண்ணெய் வாங்கிட்டு வரீங்க, அந்த மாதிரி நீங்க ஏத்தலாம். பல பிராண்ட்ஸ்ல இப்ப விளக்குக்கான எண்ணெய் வருது, அதெல்லாம் ஏத்தலாம். நல்லெண்ணெயில ஏத்தினால் விசேஷம். இப்போ நெய் தீபமும் நீங்க போடலாம். அடுத்தது திரியில ஒரு டவுட் வருது. நான் ரீசெண்டா நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பொண்ணு இப்பதான் விளக்கேத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம், திரி இருக்கு பாருங்களேன், அதை திரிக்கும் பொழுது நிறைய பேர் நல்லா திரிக்கிறோம். இப்ப திரிக்க தெரியாதவங்களுக்கு இந்த சிங்கிள் சிங்கிளா ஒரு ஒரு திரியா இருக்கும் பாருங்க, அந்த ஒத்த திரியா வைக்க கூடாதுங்க, அது மகா பாவம். அந்த ஒத்த திரியில விளக்கேத்துறது அப்படி பண்ணாதீங்க. ரெண்டு திரி எடுத்து அது ரெண்டுத்தையும் சேர்த்து திரிச்சுக்கோங்க. திரிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்குல போட்டு அந்த விளக்கை ஏற்றலாம். இது பஞ்சு திரி. நம்ம நார்மலா இப்ப கடையில வாங்குற திரி அவங்களே ரெண்டு மூணு திரி திரிச்சுதான் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருந்தா அந்த மாதிரி நீங்க வைக்கலாம். இப்போ பஞ்சால வைக்கிற திரி நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். அடுத்தது வாழைத்தண்டு திரி. இப்போ வாழைத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாழைத்தண்டால் நம்ம வீட்லயே நிறைய பேர் பண்ணுவோம், கடையிலயும் இப்போ ரொம்ப சுலபமா எல்லா கடையிலயும் கிடைக்குது. இந்த வாழைத்தண்டுல அந்த வாழை திரியை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னா தாராளமா பயன்படுத்துறாங்க. அதுக்கு என்ன பலன் அப்படின்னா, நீங்க ஒரு ஜாதகம் பாக்குறீங்க, அப்போ ஜோசியர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு முன்னோர்களோட சாபங்கள் இருக்கு, இந்த பித்ருக்கள் சாபம்னாலதான் உங்களுக்கு வம்சாவளியா அந்த பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த வாழை திரியால் தினம் தினம் விளக்கேத்துங்க, அந்த பித்ருக்கள் அந்த மூதாதையர்களுடைய சாபம் தீரும் கண்டிப்பாக. இதெல்லாம் நம்ம மூதாதையர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த விஷயம் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது தாமரை தண்டு திரி, அவ்வளவு விசேஷம். ஏன்? வீட்டுல கணவன் மனைவி நல்லா சம்பாதிப்போம், ஆனா அந்த பணம் எப்படி செலவாகுதுன்னே தெரியலங்க, எங்க போகுதுன்னே தெரியல, ஏதோ ஒண்ணு செலவாயிட்டே இருக்கு. ஒன்னா மருத்துவத்துக்கோ இல்ல ஏதாவது நாங்களே எங்களை அறியாம வாங்கிடுறோம். இந்த மாதிரி செல்வம் கொழிக்க வேண்டும், உங்களுக்கு பணம் வரவு நல்லா இருந்து அந்த பணம் நம்ம கிட்ட தங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தாமரை தண்டு திரி, அந்த தாமரை திரின்றது அவ்வளவு விசேஷம். அந்த திரியால் நீங்க விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்கான திசையை நோக்கி ஏத்தணும். அந்த திரியை போட்டு ஏத்தினால் விசேஷம். பொதுவாக பஞ்சமுகம் ஏக்கமுகம் விளக்கு ஏத்தலாம், அது வந்து எல்லா நன்மைகளும் கொடுக்கும், அதனால ஏக்கமுகம் ஏத்துறோம். அதே மாதிரி பஞ்சமுகம் விளக்கு, இந்த குத்து விளக்கு மாதிரி இருக்கும், பஞ்சமுகங்கள் இருக்கும் இல்லை, இந்த மாதிரியும் விளக்குகள் ஏற்றினால் என்ன விசேஷம்னா நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ அது வெற்றி பெறுவோம் கண்டிப்பா. அதற்காக தான் அந்த பஞ்சமுகங்கள் எந்த திசையில போனாலும் வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னு அந்த குத்து விளக்குல பஞ்சமுகங்களையும் திரி போட்டு ஏத்தலாம். இப்போ ஒரு ஒரு அந்த பஞ்சமுகத்துல ஒரு ஒரு முகத்துல ஒரு ஒரு திரி வச்சு ஏத்தலாமான்னா அப்படியெல்லாம் ஏத்தக்கூடாது. ஒரே திரி பஞ்சமுகத்துக்கும் நீங்க போடணும். இப்ப இந்த மாதிரி விளக்கேத்தின் வந்தோம் அப்படின்னா எந்த விதமான கஷ்டங்களும் வீட்டுக்குள்ள எந்த விதமான கெட்ட சக்திகளும் இருக்காது. கடவுள் அந்த வீடே டிவைனா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மங்களகரமாக வீடு இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையும் மங்களகரமாக அமையும் அப்படின்றதுல நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கணும். இந்த விளக்கேத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.